கதிர் அவங்க அப்பாட்ட பணத்தை தூக்கி கொடுக்குறாரு. இந்த மாதிரி நான் வேலைக்கு போய் சம்பாரித்து கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், இந்தாங்க வாங்கிக்கோங்க, இந்த வீட்டில் நாங்கள் சாப்பிட்றதுக்கான காசு இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது உடனே பாண்டியன் வந்து கத்துறாரு, என்ன பெரிய மனுஷன் ஆகிட்டியா, ஆ உன்னைய வளர்த்ததுக்குள்ளே எல்லா காசையும் அப்போ நீ தந்துடுவியா, உன்னை பிறந்ததுலேருந்து எவ்வளோ நான் செலவழிச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமா அப்படி இப்படின்னு கத்துறாரு. பாவம் பாண்டியனோட ஒய்ஃப் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. உடனே இவர் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேர் இந்த வீட்டில் சாப்பிட்றதுக்கு இவ்வளவு தான் செலவாகுமா, ஒரு கணக்கு போட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது பாண்டியனோட ஒய்ஃப் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க. அதுக்கு உடனே இந்த தங்கமயில் ஓடியாந்து எப்படியும் ஒரு ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரரூபா ஆகுமாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போய் தங்கமயிலை பார்க்கும்போது உடனே கதிர் சொல்கிறாரு, இன்னைக்கு இவ்வளவு தான் என்கிட்ட இருக்குது, ஆனால் சீக்கிரமே நான் சம்பாரித்து உங்ககிட்ட எல்லா காசையும் நான் தந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. உடனே பாண்டியனும் இதெல்லாம் என் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காசை தூக்கி பாக்கெட்டில் வச்சுட்டு கிளம்பிடுறாரு. உடனே கதிரோட அம்மாவும் கதிர்கிட்ட போய் தனியாக வச்சு கேட்குறாரு, உனக்கு அவ்வளோ திமிராயிருச்சாடா, நீ அப்பாவே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா, நாலு காசு சம்பாரிச்சோம்னா நீ உன் திமிரை காட்டுறியா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே கதிர் சொல்கிறாரு, நான் ஒன்றும் திமிரை காட்டலம்மா, இந்த மாதிரி அப்பா தானே சொன்னார், இந்த மாதிரி இவனே ஒரு ஓசிச்சோறு, இவன் ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கான், இதுக்கும் சேர்த்து இனிமேல் நான் சாப்பாடு போடணுமா அப்படின்னு அவர் தான் கேட்டார், உனக்கு ஞாபகம் இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி நான் வேலைக்கு போய் நான் காசு கொடுத்துருக்கேன், இதில் என்ன இருக்குது, அவள் யார் முன்னாடியும் தலை குனியக்கூடாதுமா, அதே மாதிரி இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேருமே வந்து சம்பாதிக்கிறாங்க, ஆனால் என் பொண்டாட்டிக்கு நானுமே சம்பாதிக்கணும்ல, அதனால தான் என் பொண்டாட்டி வந்து யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் உடனே ராஜி இதை கேட்டுட்டு வெளியே நிற்கிறாங்க. ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. கதிரை வந்து ரொம்பவே வந்து இவங்க நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, அப்படியே பெருமையாக ஃபீல் பண்ணுறாங்க. கதிர் வந்து இப்படி சொன்னதும் உடனே அவங்க அம்மா அப்படியே ஆச்சரியப்பட்டு போய் பார்க்குறாங்க. என்னதான் இவன் செஞ்சது தப்பாக இருந்தாலும் ராஜி மேலே உள்ள பிரியத்தில் தான் அந்த மாதிரி செஞ்சுருக்கான் அப்படின்னு நினச்சி யோசிக்கிறாங்க. உடனே கதிர் அம்மாட்ட அப்படி சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வர்றதை பார்த்துட்டு ராஜி நிற்கிறத பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் வாட்ச் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரொம்பவே சந்தோஷமாக அப்படியே ஆடிக்கிட்டு துள்ளி குதிச்சுட்டு ராஜி வந்து வெளியே வர்றாங்க. உடனே கதிரோட அம்மா கேட்குறாங்க, என்னடி என் பையனை இப்படி மாற்றிட்ட, அவன் என்னடி இப்படி பண்ணுறான், என்னமோ கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருந்தீங்க, இப்போ என்ன உனக்காக இப்படி யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அது எல்லாம் அப்படித்தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. மீனாவுமே வந்து ராஜியை ரொம்பவே ஓட்டுறாங்க. ரொம்ப பூரிப்பாக சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு சொல்ல, அப்புறம் நான் கூட கதிரை சரியான தத்தி சரியான முட்டாள் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அவன் இந்த அளவுக்கு இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதிரும் ராஜியும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கதிர் வந்து தண்ணி பாட்டில் எடுக்க போயிட்டு வர்றாரு. கரெக்டாக இவர் தண்ணி எடுத்துகிட்டு ரூம்குள்ளே வரும்போது கரண்ட் கட் ஆயிடுது. உடனே ராஜி வந்து டக்குன்னு கதிரை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. கட்டி பிடிச்சோடனே பாட்டில் டக்குன்னு கீழே விழுந்துருது. கதிர் வந்து அப்படியே நிற்கிறாரு சிலையா. ராஜி வந்து அவரை கட்டி பிடிச்சதை விட்டு கையை எடுக்கவே இல்லை, அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. கரண்ட்டு போன அடுத்த செகண்டே கரண்ட்டும் வந்துடுது. ஆனால் ராஜி வந்து கதிரை விடவே இல்லை.
ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கதிர். அதுக்கு இவங்க வந்து கட்டியே பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, கரண்ட் வந்துருச்சு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே க ராஜி வந்து அப்பவும் வந்து விடவே இல்லை. ஆமாம் கரண்ட் வந்துருச்சு, நீ என்ன இன்னும் அப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் அதுக்காக ஒன்றும் கட்டி பிடிக்கல, இன்றைக்கி வீட்டில் நீங்கள் நடந்த விஷயத்துக்காக தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அப்போ கரண்ட் போனதுக்காக நீ கட்டி பிடிக்கலையா, வேணுக்குன்னே தான் கட்டி பிடிச்சியான்னு சொல்லிட்டு கதிர் கேட்குறாரு. இல்லை கரண்ட்டு போனதுக்காக தான் கட்டி பிடிச்சேன், ஆனால் கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் கையெடுக்கணும்னு எனக்கு தோணலை, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே விடாமல் இருக்கார். சரி இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இப்படியே நிற்கிறதா உத்தேசமாக, கால்லாம் உனக்கு எதுவும் வலிக்காதா அப்படின்னு கேட்க, உடனே ராஜியும் டக்குன்னு கையெடுக்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதான் கட்டி பிடிச்சி ஆஃப் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு ராஜி கேட்க, அதான் நீ பண்ண காரியத்தில் எனக்கு எதுவுமே சொல்ல வாய் வரலை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே ரெண்டு பேரும் போய் தூங்குறாங்க. எப்பவும் போல் கதிர் வந்து கீழே படுத்து தூங்குறாரு, ராஜி மேலே படுத்துக்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, நீங்களும் மேலேயே வந்து படுக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வேணாம் வேணாம், மறு மறுபடியும் கரண்ட்டு போனாலும் போகும், அப்போ நீ ஏதாச்சும் பண்ணாலும் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே ஏன் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்க, உடனே கதிர் சொல்கிறாரு, இப்போ தான் நீ படிச்சுட்ருக்க, நான் இன்னும் நிறையா உனக்கு இதெல்லாம் பொறுப்பெல்லாம் இருக்குது அதனால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ தான் நானுமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஹலோ நீங்கள் என்ன நான் வெறும் மேலே தானே எழுந்திரிச்சு படுக்க சொன்னேன், அதுக்கு இவ்வளோ பெரிய கதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கதிரும் இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் உங்கள் மேலேயே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி கேட்குறாங்க. அதுக்கு கதிரும் இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ மேலே வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே சரி என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுட்டு அப்படியே தூங்கிடுறாங்க. கண்டிப்பாக இன்னும் ராஜி வந்து கதிரை வந்து இன்னுமே நல்லா புரிஞ்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்க தான் போகிறாங்க.